இன்றைக்கு நான் உண்மையாகவே லேட்டாகி தான் எழும்புனேன். அதே போல் வந்து எழும்புனையிலேருந்து தனியை காய்ச்சிட்டு இருக்கேன்டா. ஓ என்ன எப்படி வந்துட்டு டேய் கார் வாங்க போறியாடா அடே என்ன ஓ அந்த இது அந்த என்ன சொல்ற அந்த சந்தோஷத்தை
சந்தோஷத்தை நான் ஒன்று சொல்றேன், இன்றைக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று ஓட்டுட்டானி, பேமெண்ட் ஒன்று போட்டிருக்கான்னு சொல்றான். டேய், இல்ல மச்சான், காலையில எலும்புனையில இருந்து படுக்க மட்டும் கார் கார் மட்டும் தானா முன்னுக்கு மைண்ட்ல ஓடிக்கொண்டிருக்கேன். டேய் மாத்திரா கேதியான்னு சொன்னேன்.
அது கார் பேமெண்ட் இல்லை காய்ஸ், வந்து கார்டு பேமெண்ட்.
கார்ட் பேமெண்ட்.
என்ன வருஷத்துலயே நான் வந்து வாங்கணும்னு சொன்னா பெரிய ஆசீர்வாதம் தானே. விளங்க உங்களுக்கு என்ன யோசிக்க கூட யோசிக்கிறாளப்பா இவன் என்னது தெரியுமா யோசிக்கிறா
ஆசீர்வாதம் கடவுள். சங்கீதம் இல்ல இல்லடா, என்ன இல்ல என்ன கதைன்னு தெரியுமா, குறைபடாது.
இவன்.
அதுதான் இது. என்ன பிரச்சனைனா அதுல இருக்கிற கீழ இருக்கிற வசனம் தெரியல, உண்டிச்சு உண்டிச்சு பார்த்து தெரியல.
இப்ப இல்ல பகுதி என்று சொல்லா நான். Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் முஸ்பத்தியாக வந்து இருக்க போது பவித்ரன் இந்த பக்கத்தில் வந்து இருக்கிறான். எப்படி சொல்கிறேன், நான் கிட்டத்தட்ட ஓயில் படிக்கக்குள்ளேருந்து இந்த ஆசை வந்து நமக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆண்டா உண்மையில்
கிட்டத்தட்ட படிக்கிற காலத்துலேருந்தே ஆசை வந்து இருந்தது. அதே போல் வந்து டீச்சர்ஸ் கூட சொன்னாங்கண்ணே, நீங்களும் எங்கே உருப்பட போறா சொல்லி, நீங்கள் எல்லாரும் எங்கே உருப்பட போறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
உருப்பட போற நீ இல்ல நீங்க எல்லாம் அதுல லைன்ல காட்டி காட்டி ஒரு 5-6 பேர் என்ன நம்ம
அதனால அவங்கள புளியா சொல்லலை, அவங்க சொன்னதுதான் ஒரு மோட்டிவேஷனாக இப்போ நாங்கள் எங்களுக்கு இருக்குது. அதையும் தாண்டி இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து நம்மளோட யூடியூப் தமிழ்லைனை வந்து பார்த்து தான் வந்திருப்பீங்க உள்ளுக்குள்ளே. ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து அந்த தமிழ்லைன் பார்த்த மாதிரியே நாங்கள் இன்றைக்கு வந்து கார் வாங்குறதுக்காக நானும் பவித்ரனும் போகிறோம்.
சூப்பரம். எஸ்
அதாவது கார் வாங்குறதுக்காக இல்லை, காரை போய் பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம்.
என்னென்ன கார்கள் இருக்குது, என்னென்ன விலைக்கு இருக்குது, இதை நாங்கள் எப்படி பை பண்ணலாம், லீசிங் போட்டால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், ரெடி கேஷில் வாங்கினா எப்படி வரும், அடுத்தது காரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இப்போ எவ்வளோ போகுது,
ஓ அதுதான் முக்கியமா பார்க்கணும்.
ஏன்னா எங்களுக்கும் தெரியும்.
செகண்ட் வேல்யூ நம்ம இப்ப விற்கிறேன்டா அதுக்குரிய மார்க்கெட் வேல்யூ எப்படி என்ன ஓகே ஆண்டு
எப்பயும் நம்ம ஒரு சாமான் வாங்கல பவித்ரன் வந்து செகண்ட் மார்க்கெட்டை பார்க்கணும்னே.
பார்க்கணும்.
ஏன்னா இப்போ நம்ம ஒரு சாமானை வாங்கிட்டு அதை விற்றுட்டு இன்னொரு இதுக்கு போகிறோண்டாலும் அதில் அந்த மார்க்கெட் வந்து செகண்ட் மார்க்கெட்டாக வந்து இருக்கணும்னே.
போறேன்டா. ஓ அது சரி,
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு வீடியோ நான் இந்த இடத்துல இருந்து செய்வேன்னு சொல்லி கனவுல கூட நினச்சி பார்க்கல, உண்மையாகவே நினச்சி பார்க்கல இப்படி ஒரு வீடியோ நான் செய்வேன்னு சொல்லி.
உண்மைதான். ஏன்னா சந்தோஷம்.
அப்போ பவித்ரனுக்கு கூட சரியான சந்தோஷம். பவித்ரன் இப்போ ஒரு அஞ்சு நாள் போன மாதம் சொல்லிட்டேனே, போன மாதமே சொல்லிட்டேன் இப்படி கார் ஒன்று வாங்கணுண்டான்னு சொல்லிட்டேன்.
ஓ போன மாசம்
அவன் ஒவ்வொரு நாளும் இரவாக இருக்கலாம், காலையிலே இருக்கலாம், ஸ்கூலுக்கு போகிற டைமாக இருக்கலாம். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் அனுப்புவான். என்னன்னு பார்த்தா கார் இது வரும், மச்சான் இந்த காரை போய் பார்ப்போம்.
கார்
அப்போ என்ன சொல்கிற, அவனுக்கு தெரிஞ்சாக்கட்டும் சரி, அவன் கால் பண்ணி மச்சான் இங்கே போவோம் இங்கே போவோம் இங்கே போவோம்னு சொல்லி கொண்டே இருந்தேன். உண்மையாகவே பெரிய ஒரு மோட்டிவேஷன்.
நண்பனேடா 1000 வந்தான்.
என்ன இப்போ மற்றவங்களாம் வந்து பொறாமை போடுவாங்க, நீங்கள் பொறாமை தானே போடுறானே.
அது சரி. ஆமா மச்சான், சரியான உரம் இருக்கு. சூனியம் கொண்டு வச்சிடுவான்னு பார்த்தேன்.
பூசாரி மாதிரி கதைக்கு
சரி என்ன ஈர ரெண்டு ஒட்டு விட்டு தரு.
சரி, அப்ப உங்களுக்கே தெரியுமே, மோட்டோ வெஹிக்கிள வந்து நாங்கள் ஓடி திரிஞ்சு இங்கேருந்து அங்கே உருகாமமா
அதுதான் மச்சான். எல்லாம் உருவாமம் இல்லை, பூனாகலை, பண்டாரவேலை என்ன கொல்ல நான் செத்திருப்பேன், நேரம் பட்டி அடிச்சிருப்பாங்க.
பூனாகலை பூனாகலை. அந்த பின்னுக்கு நீ இவ்வளோ பார்த்தேன்னு நித்திர கொண்டு அந்த விஷயங்கள்.
ஓ
அப்ப அதெல்லாம் தாண்டி உண்மையாகவே நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க. அதே போல் வந்து என் யூடியூப் சேனலை பார்த்துட்டுடா நிறைய பேர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எப்படியா கார் வாங்கணும், நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுறோம்.
ம்
பிறகு வந்து என்னட்டையும் பர்சனலாக வந்து நிறைய பேர் கால் பண்ணி காய்ப்பேன்.
இல்லை, அதான் உண்மை. என்ன தெரியுமா, டேஞ்சர் மச்சான் அது.
டேஞ்சர் டேஞ்சர்,
நம்ம இப்போ அன்றைக்கு நம்ம காரில் போயிருந்தோம்டா எங்கேயாவது போட்டுட்டு தூங்கிருக்கலாம், மறந்துக்கிட்டு அடுத்துட்டு தூங்கி எழுப்பிட்டு போவோம்டா கொஞ்ச நேரம் வந்து போட்டு தூங்கிருக்கலாம், காட்டியிருக்காது.
தூங்கிருக்கலாம் உண்மையதான். அடுத்து எங்களுக்கு அந்த டயர்டும் காட்டியிருக்காரு.
இருந்து போகிறதானே, சீட் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு கொஞ்ச நேரம் படுத்திருக்கலாம்.
சரி, அப்போ ஒரு வழியாக வந்து இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா 3 மணி. அப்போ பவித்ரன் வந்து 12 மணிக்கே கோடிச்சிட்டான் என்ன போகிறான்னு சொல்லி. அப்போ நான் போக மாட்டேன், நான் தான் லேட் ஆகிட்டேன். என்னடா இன்றைக்கு நான் உண்மையாகவே லேட் ஆகி தான் எழும்புனேன். அதே போல் வந்து எழும்புனையிலேருந்து தனியை காய்ச்சிட்டு இருக்கேன்டா. ஓ என்ன எப்படி வந்துட்டு டேய் கார் வாங்க போறியாடா அடே என்ன. ஓ அந்த இது அந்த என்ன சொல்ற அந்த சந்தோஷத்தை
சந்தோஷத்தை நான் ஒன்று சொல்றேன், இன்றைக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று ஓட்டுட்டானி.
அது சொல்ல சொல்லு சொல்லு நடந்த விஷயத்த சொல்லு.
ஓ அந்த ஸ்டனா சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு போட்டிருக்கான். ஓகே அவைலபிளா என்னென்ன பேமெண்ட் அவைலபிளா இருக்குமென்னு. சரி ஓகே என்னென்ன பேமெண்ட் அவைலபிள்னு பார்த்தா முதலாவது ஒரு கார் பேமெண்ட் அவைலபிளா. உடனே கோல் அடிச்சேன். கோல் அடிச்சு என்ன மச்சான் கார் பேமெண்ட் போட்டிருக்கான்னு சொல்றான். இல்லை மச்சான் காலையில எலும்புனையில இருந்து படுக்க மட்டும் கார் மட்டும் தானா முன்னுக்கு மைண்ட்ல ஓடிக்கொண்டிருக்கேன். டேய் மாத்திரா கேதியான்னு சொன்னேன்.
அது கார் பேமெண்ட் இல்லை காய்ஸ், வந்து கார்டு பேமெண்ட்.
கார்ட் பேமெண்ட்,
என்ன நம்ம இந்த விசா கார்டு இருக்கு, அந்த பொஸ்ட் மிஷின் அந்த பேமெண்ட்டுக்கு கார்டு பேமெண்ட் அவைலபிள்னு சொல்லி நான் போஸ்ட்டை போடுறது கார் பேமெண்ட்னு சொல்லி போட்டுட்டேன்.
கார் பேமெண்ட்.
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எழும்புல இருந்து எனக்கு அந்த இப்போ எப்படி சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இதை வந்து நான் சொல்லணும்டா. இப்போ இன்றைக்கு பின் என்ன பண்ண கல்யாணம் பண்ணுவீங்களேன். அப்போ ரைட், எனக்கு பொண்ணுண்டா இப்போ யாருன்னு தெரியா, பொண்ணை வந்து ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன், பொண்ணை வந்து இப்போ நேரில் போய் பார்க்க போகிறேன்.
ஓ சரி,
அந்த வெக்கம் ஒன்று இருக்கும்.
அந்த எக்ஸைட்டிங்
ஓ அந்த வெக்கமும் அந்த ஆசையும் ஒன்று இருக்கும் தானே பவித்ரன்.
அந்த எக்ஸைட்டிங் மூமெண்ட் என்ன.
அப்போ ஓ இப்போ நான் மத்தியானம் போலடா போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் வீட்டு. அப்போ சாப்பாடு வாங்கிட்டு வரக்குள்ள வந்து இப்போ நாங்கள் போக போகிற அந்த கடை இருக்கு தானே, அதை பார்த்தேன் நான்.
ஓ
சரி எப்படி பார்த்தேன் தெரியுமா, இந்த கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டை போய் பார்ப்பாங்க கள்ளத்தலவா,
ஓ அந்த ரவுண்ட் அடிச்சேன் 2-3 பேரும்.
இந்த கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டை போய் பார்ப்பாங்க.
ஓ
அது மாதிரி பைக் எப்படி விட்டு விட்டுட்டு இப்படி இப்படி கொஞ்ச நேரம் பார்த்தேன், பிறகு ரவுண்ட் அடிச்சேன்.
2 பேரும் என்ன மாதிரி என்ன மாதிரி ஐட்டம் எத்தனை இருந்து?
என்னது ஐட்டம் ஒரு 5 6 இருந்துச்சுடா.
ஐட்டம் 6 இருந்து என்ன வடியா இருந்துச்சா?
ஓ அதான் சொல்றேன், இப்படி வந்து வெட்டி எடுத்து இப்படி பார்த்துட்டு வாரேன். அதுல இருந்து பார்த்துக்கிற ஒருத்தன் யோசிக்க அவன் சோத்து பாசலோட வாரான், காரை பார்க்குறான் என்று சொல்லி இப்போ நாங்கள் போகக்குள்ள வந்து மதிச்சிடுவான்.
மாச்சிருவான். ஓ
இப்போ நான் எந்த பைக்கில் போக போகிறோம். அதே போல் எந்த பைக்குக்கும் பெரிய ஒரு thank you சொல்லணும்னே. நம்மளோட பைக் வந்து இது வரைக்கும் நம்மளை வந்து பாதுகாத்து கொண்டு போன சாமான்.
உண்மை உண்மைக்கு மறக்கக்கூடா.
அதே போல் இந்த பைக்கு வந்து விற்போம்னு சொல்லி நான் முடிவு எடுத்தேன். பவித்ரன் சொன்னா, இல்லை மச்சான், என்ன இருந்தாலும் வந்து மோட்டோ பைக்கும் வேணும், பக்கத்தில் பக்கத்தில் ஓடுறதா இருக்கலாம், சின்ன சின்ன வேலைக்கு வந்து மோட்டோ பைக் தேவை, எல்லாத்தையும் கார் எடுத்து கொண்டு இருக்கல, இப்போ பைக்கை விற்க தேவைன்னு சொல்லியிருந்தான்.
ஓ அது சரி.
அதே போல் மம்மியும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நான் பைக்கை விற்கலை, பைக்கை விற்காமலே காரை வந்து போயிட்டு வாங்க போகிறேன். ஆனால் இந்த வீடியோலேயே சொல்கிறேன், இந்த கார் தான் வாங்க போகிறேன்னு சொல்லி உங்களை நான் சொல்ல மாட்டேன். அதே போல் எனக்கும் தெரியாது எந்த கார் நான் எடுக்க போகிறேன்னு சொல்லி.
சொல்ல மாட்டேன்,
எந்த கார் நான் எடுக்க போகிறேன்ன்ற விஷயத்தை வந்து கடவுளோட கையிலேயே நம்ம விட்டுட்டேன்டா.
விட்டுட்டோம்.
என்னண்டாடா இப்போ இது வந்து கடவுள் மூலமாக தான் ஏதோ எனக்கு வந்து கிடைக்குது. கடவுள் இப்போ இது பெரிய ஒரு அதிசயம் தானே மச்சான்.
ஆமாம் ஆமாம். அது சரி, உண்மை.
இப்போ அதே போல் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க கூட யோசிப்பாங்க, இவன் சும்மா வீடியோ செய்கிறானா பகுடி செய்கிறானான்னு சொல்லி.
அது சரி.
ரெண்டா எதிர்பார்க்க இல்லாத ஒரு இதுதானே.
காய்ஸ் நம்புங்க காய்ஸ், உண்மையிலே
நாங்க தான் கதைக்கிறோம், நாங்க தான் கதைக்கிறோம்.
உண்மையிலே நாங்க கார் வாங்க போறோங்க. நாங்க இல்ல, இவர்.
இல்ல இல்ல, இப்படிதான் மச்சான். இந்த காலத்துல மோட்டோ வாங்குறதே பெரிய விஷயம், அதுவும் ஸ்ரீலங்கால கார் வாங்குறன்றது பெரிய விஷயம்.
பெரிய விஷயமோ, பெரிய விஷயம் உண்மைதான்.
இப்ப இந்த வீடியோ யுதிஷ்டன் பாப்பான், கவலைப்படுவான், கவலைப்பட மாட்டான், சந்தோஷப்படுவான், ஆனந்த கண்ணீர் படுவான்,
ஓ பக்கத்துல சந்தோஷப்படுவா இல்ல கவலைப்படுவா, பக்கத்துல இல்லையே நம்மளையும்
பக்கத்துல இல்லைன்னு சொல்லி. சரியா? அப்ப காய்ஸ் என்ன காய்க்கிறேன்னு சொல்லியே தெரியல, திரும்பி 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 முதல்ல காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். இந்த வீடியோல வந்து நானும் பவித்ரனும் போயிட்டு காரெல்லாம் பார்த்து கார்ல என்னென்ன சிஸ்டங்கள் இருக்கு என்று சொல்லி எல்லாமே வந்து பார்த்து இந்த வீடியோல அப்டேட் பண்ண போறோம்.
பண்ண போறோம்.
இந்த வீடியோ ஒரு பிரயோசனமா இருக்குமான்னு சொல்லி கேட்டா உண்மையா பிரயோசனமா இருக்காது.
ஒன்னும் உதவாது பண்ணுவோம்
ஏன்னா நாங்க ஃபன் பண்றதுதான் போட போறோம். எங்களை விரும்பி 100க்கு 100% விரும்பி பார்க்குறாங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
பாருங்க.
மற்றபடி இதுல ஒன்றும் இல்லை. அதே போல என் லைஃப்ல நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து என் யூடியூப் ஊடாகவே நான் வந்து போட்டிருக்கேன். ஃபோன் வாங்கினது கூட யூடியூப்ல இருக்கு.
ஓ போட்டுருக்கு.
அப்படி வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்து என் யூடியூப்ல போட்டிருக்கேன். என்னை பத்தி தெரியாம யாராவது புதுசாக வந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா கீழே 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 நிறைய வீடியோஸ் இருக்கு. அதை அப்படியே பார்த்துட்டு வரக்குள்ள கடைசியா இந்த வீடியோ வந்து பார்க்கக்குள்ள இதுதானா BattiBoyz என்றது உங்களுக்கு நான் 100க்கு 100% தருவேன்.
அது சரி, தெள்ள தெளிவா தெரியும்.
அதே போல நிறைய பேராக்கள், நிறைய பேர், நிறைய அம்மா அம்மா, நிறைய அப்பா அம்மா வெளிநாட்டுல நிறைய இடங்கள்ல இருந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த கார் வாங்குறதுக்காக.
அது சரி, உண்மை.
இந்த கார் வாங்குற வீடியோ பவித்ரன் ஒரு தனி வீடியோவாக போடுவோம்.
போடுவோம். ஓ கட்டாயம் பைத்தியம், இது இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்.
சரியா? ஓ ஓ அதான் அந்த வீடியோ ஒரு கேக் ஒன்று கட் பண்ணி நம்ம அந்த உதவி செஞ்சவங்களுக்குலாம் thank you சொல்லி இப்போ எல்லாருக்கும் ஒரு thanks பண்ணி அந்த வீடியோ வந்து நம்ம ஒரு தனி வீடியோவா
ஓ ஜெபிச்சி எல்லாம் தானே எடுக்கிறேன் ஷோரூம்ல.
பிரயோஜனம் எடுக்கணும்.
ஓ அது சரி.
சரியா? இப்போ இப்படிதான். இப்போ என்னண்டா, நான் அந்த என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து முதல் வந்து இந்த ஆண்டவருக்குள்ள பெருசாக இருக்கலை. ஆனால் இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம், இப்படி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்குள்ள ஆண்டவர் அன்பு என்னன்றது எனக்கு விளங்குது மச்சான், விளங்கு அவனுக்கு.
ம் அது சரி.
அதாவது இப்போ இன்னொரு ஆள் வந்து கடவுளை பற்றி சொல்லக்குள்ள வந்து எங்களுக்கு சிரிப்பா இருக்கு. சரியா? அதே இது அவங்களோட லைஃப்ல வந்து அதை வந்து உணரக்குள்ள ஓ my God, ஆண்டவர் இவ்வளவு பவரா. நான் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ எங்களோட சமயம் மட்டும்தான் சரி, மற்ற சமயம்லாம் புலன்னு சொல்லி சொல்ல வரல. யாராக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கைன்றது முக்கியம். என்ன நீங்கள் கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் அந்த உங்களுக்கு கடவுள் நம்பிக்கைன்றது முக்கியம்.
கட்டாயம். ஓ ஓகே.
உங்களோட கடவுளில் உங்களுக்கு நம்பிக்கை வேணும் என்ன. அதே போல் நான் வந்து கிறிஸ்டியன்னால எந்த ஆண்டவரில் நான் பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேனே, அந்த நம்பிக்கை வந்து என்ன வந்து எனக்கு விளங்கும். ஏண்டா உங்களுக்கே தெரியும், இப்போதான் மோனிடேஷன் ஆச்சு 9 மாதம். உங்களை வேற யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகுதான் வந்து கார் வாங்குவாங்க.
கார் வாங்குறாங்க, அது சரி.
இப்போ எனக்கு கிட்டத்தட்ட 9 மாசம்னாலும் இப்போ ஒரு 2-3 மாசம்னா ஒரு வருஷம், ஒரு வருஷத்துலேயே நான் வந்து வாங்குறேன்னு சொன்னா பெரிய ஆசீர்வாதம் தானே. விளங்கு உங்களுக்கு.
ஆசீர்வாதம் கடவுள்.
என்ன யோசிக்க கூட யோசிக்கிறாளப்பா இவன், என்னது தெரியுமா யோசிக்கிறா
சங்கீதம் இல்ல இல்லடா, என்ன இல்ல, என்ன கதைன்னு தெரியுமா?
இவன்.
சங்கீதம் 34:10 என்ன சொல்லுது தெரியுமா?
சொல்லு.
சொல்றேன் கேளு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அதுதான் இது. என்ன பிரச்சனைனா அதுல இருக்கிற கீழ இருக்கிற வசனம் தெரியல, உண்டிச்சு உண்டிச்சு பார்த்து தெரியல.
இப்ப இல்ல பகுதி என்று சொன்னா நான் இப்ப ஆண்டவரை பத்தி இப்படி வசனங்கள்லாம் சொல்லி கயச்சிடாதாலே பக்கத்துல தான் யோசிக்காது. இதுக்கு நம்ம எப்படி இப்ப வந்து இவனுக்கு சப்போர்ட் ஒண்ணு பண்ணலாம், அவனோட மேல பாக்குறேன், மேல ஃபுல்லா வசனங்கள் தானே போட்டிருக்கோம். அந்த வசனத்தை பார்த்துட்டு டக்குன்னு சொல்லிட்டு அந்த இதையும் அதிகாரத்தையும் சொல்றான்.
இல்ல இத சொல்லிருப்பேன், நம்ம முன்னுக்கு இருக்காது, அதிகாரம் தெரியுது இல்ல, கண் தெரியுது இல்ல, சின்ன எழுத்தா இருக்கு.
இது தெரியுது இல்ல. ஓகே கைஸ், கூட காய்க்க விரும்பல, வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். பாய்.
இது வந்து இதுவும் வந்து தேர்ட் ஓனர் வந்து இல்ல விலை போடலண்ணே.
68
ஓட்டோ கியர் என்ன விலையாவது?
68
68 லட்சம்.
பிபிஜே.
இப்போ நான் வந்து பார்த்தது வந்து இந்த இருக்கு சரியா. அல்டோ வந்து 800 cc. இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனராக வந்து 40 லட்சம்ன்றாங்க. இது எவ்வளோ சொன்னீங்க? 40
41.5,
41 ஒன்றை கழிப்பீங்க,
42.5, 41.5க்கு தருவோம்.
41.5 தருவீங்க. எப்படி 41.5க்கு தருவாங்க? இல்லை இந்த சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் இருக்கா இல்லையா? சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் இல்லையா? ஓ my God. அடுத்த உள்ளுக்குள்ள இந்த இதை காட்டுறேன்.
சர்வீஸ் ரெக்கார்ட் பார்க்க தவிர புகை செக் பண்ணுறதுல உங்களுக்கு தெரியும். புகை செக் பண்ணுறது இயர் லைசன் எடுத்திருக்கேன் தெரியும்.
பூ செக்கிங்க. ஆ ஆ கொண்டு வாங்களேன், இதை காட்டுங்க.
ஆண்ட்ராய்ட் செட் வந்து
உங்களுக்குள்ள இந்த இதெல்லாம் இருக்குது, நேவிகேஷன் சிஸ்டம்லாம் இருக்குது. 1 லட்சம் ரூபா கழிச்சு தாரேன்னு சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குது என்ன பார்க்குறதுக்கு.
ரிவர்ஸ் கேமரா அது இது எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குது. அதில்
இதில் எல்லாம் இருக்குது. இது என்ன சைலன்சர் என்ன படைச்சிருக்கா இல்லையே?
இல்லை, அது கூட்டுறதா டிசைனுக்கு கூட்டுவாங்க.
இல்லாட்டி நம்ம விருப்பம் இல்லாட்டி காட்டல அவனை.
கலட்டி
இது என்ன கம்பெனி பெயிண்டா இல்லாட்டி
டச்சப் பண்ணிருக்காங்க.
டச்சப்பா?
பெயிண்ட் இல்லை.
லீஸ் எவ்வளோ மட்டும் தருவாங்கண்ணா?
31 தருவாங்க.
31 லட்சம். 31 லட்சம்டா. அங்கே ஒரு 10 லட்சம் ரூபா அப்படி தான் போகும். இது 300 டேஷ். இந்த கார் வேணாம் அவனே. ஆனால் இது வந்து அந்த பார்க்குறதுக்கு நல்லா இருக்குண்ணே. அந்த இது மாதிரி என்ன கிளாசிக்காக இருக்கு. இங்கே வர உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு
ம் அது
இந்த இதுலயே பிடிச்ச. இங்கே வா வா இங்கே வர.
ம் நல்லா இருக்கு. நம்ம என்ன செய்யறோம்?
என்ன செய்யற பார்த்துட்டு போ.
அது
எது அந்த எவ்வளோ சொன்ன?
இது 40.
அது எவ்வளோ நான் சொன்னீங்க கோய்க்கான்னு சொல்லுங்க. அது ரெண்டு ஒரே விழா. காரில் இப்படி இருக்கிறதே ஒரு சுகமாக தான் இருக்கு. ஆனால் இதுக்கு இது இல்லைண்ணே, நேவிகேஷன் இல்லைண்ணே, ஒன்லியா இருக்கு. நேவிகேஷன் நம்ம பூட்டெல்லாம் தானே. எவ்வளோ வரும் பூட்டுருக்கு?
இது எவ்வளோ வந்து தெரியாது, நாங்கள் கூட்டி கொடுக்குறது.
பூட்டி கொடுக்குறதில்ல. இதில் கீர் இருக்கு. ஓகே, எல்லாம் பார்க்க ஆசையாக தான் இருக்கு. நம்ம இப்படி பூ இதில் கொஞ்சம் ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல விழுந்து அவனுக்கு. அப்புறம் எதில் ஏறி பார்ப்போம். இது இடம் பெருசா இருக்கு. இந்த இதுயா செகண்ட் ஓனராமா? ஆ, அட இது உண்மையா நல்லா இருக்குடா, செம்மையா இருக்கு. கொண்டு வாங்க.
ரேடியோவும் இருக்குது. பென்ட்ரைவ் அடிக்கலாமே. 82,000 கிலோமீட்டர்ஸ். ஓகே, இது வந்து 65 லட்சமா இந்த காரை வந்து வாங்கிட்டோம். ஓகே, வேறு இருக்கும். ஸ்டார்ட் ஸ்மூத்தாக இருக்குண்ணே.
இல்லை, இதை விட குறையும்.
ஆ, இதோட குறையுமா?
ஸ்டார்டிங் அப்படி இருக்கும். பின்னால தண்ணி வரும் பாருங்க சைலன்சர்ல. இதுல எல்லாம் சொல்லும்.
எல்லாம் சொல்லுமா?
இதுல இந்த ஸ்கேன் பண்ண தேவையில்லை.
எல்லாம் சிஸ்டம்ண்ணே. ஆ,
பெட்ரோல் எவ்வளவு, எத்தனை கிலோமீட்டர், எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம் முழுதும் அங்க டிஸ்பிளேல.
65 லட்சம். கியரும் வடிவாக இருக்குது. சீட்டில் இருந்து உள்ளுக்குள்ளே உள்வளங்கள் எல்லாமே வடிவாக தான் இருக்குது. ஒரு சவுண்ட் பின்னுக்கு பின்னுக்கு நல்ல பெரிய ஒரு இடம்டாப்பா. இதை வாங்குவோம் என்னடா, இதை வாங்குவோம்ண்ணே. சரி, கொள்ளதான் அடிக்கணும். ஏதாவது ஒரு பேங்கை பாரு.
உயரம் கூட இது.
உயரமும் கூட என்ன முன்னுக்கு.
உயரம் கூட சீட்ல இருக்க கூட கார் சீட்ல இருக்கிற மாதிரி இல்லை, டொல்பின் சீட்ல இருக்கு.
ஆ, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இது பணிவு, அது உயரம்.
அது சரி. இது வந்து பார்த்தீங்க, அது ஃபர்ஸ்ட் ஓனர்ண்ணே.
ஃபர்ஸ்ட் ஓனர் எங்களோட ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலாக வந்து வந்துட்டேன். ஒரு 2 கடைக்கு வந்து போயிருப்பேன். ஒரு கடையில் வந்து அவங்க வந்து வீடியோ எடுக்க விடலை. ஒரு கடையில் வந்து தான் வீடியோ எடுக்க விட்டவங்க. அவங்க ஏன் வீடியோ எடுக்க விடலைன்னு சொல்லி தெரியலை. பாருங்க தம்பி, வீடியோ எடுத்து போடாதீங்கடா, அங்கே இருக்கிற கார்லாம் அவங்களோட கார் இல்லையாமன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த பிரச்சனையை விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து 2 ஐடியா இருக்குது. ஒன்று வந்து அல்டோ எடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் கிவிட் வந்து எடுக்கணும். என்ன ரெனால்டு எடுக்கணும், இல்லாட்டி அல்டோ எடுக்கணும். அல்டோவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நெவிகேஷன் சிஸ்டம் இல்லை, முதலாவது ப்ராப்ளம். அது வந்து நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டோணும். அடுத்த விஷயம் வந்து இந்த பெரிய உடம்பு வந்து பூருது இல்லை காருக்குள்ளே, அதுதான் உண்மையான விஷயம். கம்ஃபர்டபுளாக எனக்கு இல்லை, என்ன கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறவங்களுக்கு வந்து அல்டோ வந்து ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அல்டோ உண்மையாகவே ஒரு பிராண்ட் காருண்ணே, பெரிய ஒரு கார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் கார் வந்து அல்டோ விட ஒரு கொஞ்சம் அகலத்தில் கொஞ்சம் பெருசு, ரைட், கிவிட். அப்போ அந்த கார் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அதாவது எனக்கு உள்ளுக்குள்ளே டக்குன்னு போகக்கூடிய மாதிரி இருக்குது, இருந்து வழியாக ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ ரெனால்ட் கார் வந்து எடுப்போம்னு சொல்லி பார்க்குறேன். அப்போ நானும் பவித்ரனும் தேடி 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 பார்த்த மட்டும் இல்லை, ரெனால்ட்ற விலையில் எல்லாமே வந்து ஒரு 36 லட்சம், 33 லட்சம், 34, 36, 38 அந்த விலை 42 லட்சம் ரூபாய்க்கும் இருக்குண்ணே. அதாவது அந்த ஓனர்ஸை பொறுத்து வந்து அந்த கார் வந்து மாறுது. அது எப்படி மாறுதுன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஓனர் கார் வந்து ஒரு விலை, அதே செகண்ட் ஓனர் ஒரு விலை, தேர்ட் ஓனர் ஒரு விலை. அப்போ நான் வந்து பார்த்தது வந்து செகண்ட் ஓனரா, இந்த ஃபர்ஸ்ட்டாக ஒரு கடையில் விவாதம் செகண்ட் ஓனர். அப்போ அதோட வந்து நான் வந்து பை பண்ணணும்னு சொன்னால் தேர்ட் ஓனராக வந்து நான் போயிடுவேன். நான் திரும்பி அதை வந்து விற்கக்குள்ளே வந்து ஃபோர்த் ஓனருக்கு தான் போவேனே. அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த காசு குறையுமனே, அந்த விஷயங்கள் இருக்குது. அப்போ செகண்ட் ஓனர் கார் வந்து பார்த்தீங்கன்னா 36,75,000 ரூபா சொன்னாங்க. அப்போ அந்த 36,75,000 வந்து ஒரு 30,000 ரூபா மாதிரி தான் குறைக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. என்ன பவித்ரன், 30,000 மாதிரி தான் குறைக்கலாம்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து நான் கேட்டிருந்தேன், என்ன எனக்கு கொஞ்சம் காரில் அனுபவம் இல்லாதனால நான் வந்து நார்மலாக கேட்டிருந்தேன், எப்படி வந்து இந்த கிவிட்டுக்கு வந்து சர்வீஸுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ போகும்னு சொல்லி கேட்டிருந்தேன். நார்மலாக ஆயில் மாற்றி சும்மா ஒரு மெக்கானிக்கல் சர்வீஸ் மாதிரி போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு 25,000 ரூபா இல்லாட்டி 20,000 ரூபா வருமாமன்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து சர்வீஸ் போட வேண்டி இருக்கும்னு சொன்னாங்க. அதே போல் வந்து 25, 23, 22 மைலேஜ் வந்து தரும். அதாவது ரெனால்ட் காரனே இந்த கிலோமீட்டர், அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு 22, 23 கிலோமீட்டர் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து உள்ளுக்குள்ளே எல்லாமே வந்து நல்லா இருக்கு. சரி, இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய ஒரு வீடியோ வந்து மேக் பண்ண இல்லாது என்ன காரணம்னா, எங்கட மட்டக்களப்பை பொறுத்தவரையில வந்து நிறைய கடைகள் வந்து இல்லை. ஒன்று வந்து நாங்கள் சிங்கிள் ஏரியாவுக்கு போகணும், இல்லைன்னு சொன்னால் ஜெஃப்னா போகணும். இப்படியான இடங்களுக்கு போனால் தான் வந்து எங்களுக்கு இன்னும் வந்து நிறைய காருகளை வந்து தேடி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சட்டிஸ்டா நீங்கள் போய் பார்த்த காரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டால் 100க்கு ஒரு 50% தான் நான் சொல்லுவேன். என்ன அந்த அளவுக்கு எனக்கு உண்மையாக பிடிக்கல. ரெனால்ட் பிடிச்சிருக்கு, ஆனால் அதோட கண்டிஷன் அது கொஞ்சம் எனக்கு செட் ஆகலை. ஸோ வந்து இன்னும் தேடணும், ஒரு விஷயத்தை வந்து நம்ம அவசரப்பட்டு செய்யக்கூடாது. ஸோ இன்னும் தேடணும். கார் வாங்கணும் என்ற ஒரு விஷயம் ஃபிக்ஸ்ட் ஆகிட்டு அது எப்படியும் வாங்க தான் போகிறோம். எப்படியும் நமக்கு அது ஆண்டவர் தர தான் போகிறார். ஆனால் வாங்குறது வந்து ஒரு நல்லதாக வாங்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாங்கணும் என்று சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதே போல் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து ப்ரே பண்ணி கொள்ளுங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு கார் வந்து வந்து வாய்க்கணும்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கும் யாரும் தெரிஞ்சாக்கள் இருப்பாங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டு பாவனையில் இருக்கிற ஒரு காருன்னா நல்லவனே. இந்த புரோக்கர்ஸ் யாருமே இல்லாமல் உண்மையாகவே எனக்கு உதவி செய்யணும். இந்த புரோக்கர்ஸ் யாருமே இல்லாமல் ஒரு காருக்கு ஒரு கொமிஷன், இன்னொரு காருக்கு இன்னொரு கொமிஷன் வச்சு விற்காம என்ன அந்த வீட்டு பாவனையில் வந்து அவங்க காரை பாவிப்பாங்க. அப்போ கூட ஓடி இருக்க மாட்டாங்க, குறைய கிலோமீட்டர்ஸாக இருக்கும், குறைய விலைக்கு தருவாங்க. அப்போ அப்படி யாராவது இருந்தால் என்னை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். பாப்போம், இன்னும் ஒரு 2-3 வீடியோஸ் வந்து போட வேண்டி வரும், கார் அலப்பறைகள்னு சொல்லி. என்ன கார் வாங்க போகிறதும் காரை பார்க்குறதும் இப்படியான விஷயங்கள் நிறைய இனி வர வேண்டி இருக்கு. அதோட வந்து ஹெல்பிங் வீடியோஸும் போடுவேன், எல்லாத்தையும் கலந்து தான் போடுவேன். ஸோ இந்த வீடியோ யாராவது புதுசாக வந்து பாருங்கன்னு சொன்னால் கரெக்டாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். Bye guys.